உங்களுக்கு பணம் வேணுமா? பணம் நிறையா இருந்தால் சந்தோஷம் தானே? அதுக்காக கடன் வாங்கலாமா? கடன் வாங்கினா என்ன ஆகும்? கடன் வாங்காதீங்க அப்படிங்கிறாரு மிஸ்டர் kannan. kannan சொல்லும் மந்திரம் என்னன்னு கேட்கலாமா? அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் walrus குரூப், tirupur. கடன் வாங்காமல் வாழ முடியுங்க, ஈஸியாக நீங்கள் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறாரு மிஸ்டர் ஏ kannan. திருச்சியில் இருக்காங்க. sri puvi investment அப்படிங்கிற நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் தான் மிஸ்டர் ஏ kannan. இவர் என்ன சொல்கிறாருன்னா, குழந்தைகளோட பாதுகாப்பான வாழ்க்கை, உங்களுடைய எதிர்காலம், அதே மாதிரி சேமிப்பு, எதில் இன்வெஸ்ட் பண்ணால் என்ன ப்ராஃபிட் கிடைக்கும், எப்படி கிடைக்கும், எங்கே போய் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது, யார்கிட்ட கேட்குறது அப்படின்னு கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னா கவலையே படாமல் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கிறார். Double nine five two four one six one three one. இன்னொரு number eight nine four six zero three double one seven three. இவர் என்ன சொல்கிறாருன்னா, எதிர்கால சேமிப்பு, வருமானம், லாபம், இதை பற்றி எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன், கைட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். அது மட்டும் இல்லை, ஆயுள் காப்பீடு, மருத்துவ காப்பீடு, தனிநபர் விபத்து காப்பீடு, வாகன காப்பீடு, குழு காப்பீடு, லைஃப் அண்ட் ஹெல்த்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் சார்ந்த முதலீட்டு திட்டங்கள், மியூச்சுவல் ஃபண்ட், பான் கார்டு, எதிர்கால சேமிப்பு, குழந்தைகள் உயர்கல்வி, குழந்தைகளோட திருமணம், பென்ஷன், இப்படி நிறைய பிளான், எதெல்லாம் செய்யணும், எப்படி நீ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும், கடனே வாங்காமல் அழகாக வாழ்க்கை கொண்டு போகலாம் அப்படிங்கிறாரு மிஸ்டர் ஏ kannan. நிதி சார்ந்த இலவச ஆலோசனை வழங்க ரெடியாக இருக்கார். கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு திருப்புமுனை இருக்கும். உங்கள் business, நீங்கள் business பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, எதிர்காலம் அப்படிங்கிறது நிதி சார்ந்த ஒரு விஷயத்தை சார்ந்திருக்கு. அதனால் மிஸ்டர் ஏ kannan கான்டாக்ட் பண்ணிக்கங்க. kannan சொல்லும் மந்திரத்தை கேட்டு பயனடையுங்கள். All the best. இந்த தகவல் வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படிங்கிறாங்க. பெண்கள் மட்டுமே தேவை. அதுவும் வீட்டிலேயே தங்கி எல்லா விதமான பொறுப்புகளான ஒர்க்குகள்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுக்கு உணவு, தங்குமிடம் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. வீட்டிலேயே தங்கி செல்ல பிராணிகள், இந்த பறவைகள், நாய்க்குட்டிகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்களே பொறுப்பாக கவனிச்சுக்கணும். நேரத்துக்கு சாப்பாடெல்லாம் போட்டுக்கணும். அதுகளை பராமரிச்சுட்டு இருந்தாலே போதும் அப்படிங்கிறாங்க. நல்ல ஒரு salary கொடுத்துறேன் அப்படிங்கிறாங்க. ஆதரவற்ற பெண்கள் தான் வேணுங்கிறாங்க. பெண்கள்லேயே பாருங்கள், ஆதரவற்ற பெண்களுக்கு முன்னுரிமை அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Nine seven nine one two four zero double three four. இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அவங்களுக்கு பண்ணக்கூடிய ஒரு உதவியாக இருக்கும். இந்த நிகழ்ச்சியை வழங்கியவர்கள் walrus குரூப், tirupur.
அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற தகவல்லாம் வருது. உங்கள் மொபைலுக்கு அது தவறாமல் மிஸ் ஆகாமல் இலவசமாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.